ஹாய் எவ்ரிஒன், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்க செடிகள் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். சரி, சும்மா சாப்பிட்டுட்டு சும்மா எப்போவுமே வருவேன் யூஸ்வலாக. சும்மா இந்த செடிங்களை பார்க்குறதுக்கு வந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சுண்டைக்காய் இது வச்சுருக்காங்க. பூ விட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். எல்லாம் செம்பருத்தி பூ வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், மொட்டு விட்டுருக்கு. இந்த வெத்தலை கொடி தான் எனக்கு இங்கே வந்தால் ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கும் பார்க்கவே, ஒவ்வொன்றும் பெருசு பெருசாக இருக்கும். இந்த பூச்சி வச்சிருதுங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே பாருங்கள், சில இலைகள்லாம் உங்களுக்கு பூச்சி பூச்சாவே இருக்குது. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்களும் நீட்டாக தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் கருவேப்பிலை வச்சுருந்து வீட்டில் இல்லைன்னா இதில் வந்து பறித்து பறித்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. எல்லாம் காலி ஆயிடுச்சு. இனிமேல் அது இனிமேல் வந்தால் தான். இங்கே பாருங்கள், இங்கே வெத்தலை இது வச்சுருக்காங்க. இது துளசி ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு. இதில் மருதாணி செடி, இது நான் வச்சேன். எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு, இன்னும் எவ்வளோ வளரப்போகுதுன்னு தெரியல. இதில் நான் வச்சது கொய்யாக்காய் மரம் பெருசாக வளர்ந்து போயிருக்கு. எல்லாமே பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். சில இது மட்டும்தான் உங்களுக்கு தொட்டி, சில செடிகள் எல்லாமே உங்களுக்கு பக்கெட்டில் தான். இங்கே பாருங்கள், பக்கெட்லலாம் வாழை மரம் வச்சுருக்கோம். இங்கேயும் அந்த வெத்தலை கொடி போகுது. ஏதோ கிடைக்கிறத வச்சுருப்போம். இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கோம். இது ரொம்ப சீசன் டைமில் நிறைய பூ பூத்துருச்சு. இப்போ என்னமோ எல்லாம் அப்படி இப்படி ஆயிடுச்சு, பட்டுருச்சு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்கள், இதுலேயும் மருதாணி செடி தான் வச்சுருக்கோம். இதில் இந்த மணி பிளான்ட்டு, இதுலேயும் செம்பருத்தி செடி, இதில் முருங்கை மரம் வச்சு இப்போ க்ரோத் ஆகுது. அது பக்கத்துலேயே மருதாணி செடியும் வச்சுருக்காங்க. எல்லாமே பக்கெட்டு தான் உங்களுக்கு. இந்த லைன் ஃபுல்லாக வச்சுருக்கோம். சும்மா வருவேன், சும்மா பார்க்கறதுக்கு, டைம் பாஸ் பண்ண கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக. இதில் வெந்தயக்கீரை போட்டிருக்காங்க. ஆனால் இது எங்கள் தொட்டி இல்லை, இது எங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கவங்க. அவங்க ஏதோ பக்கத்தில் தொட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஏதோ போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க வச்சுருக்காங்க. எங்களுதெல்லாம் அந்த சைடு இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள செடிகள்.